அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அழகுபாலா. இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னா, காலில் நிறைய பேர் வந்து கருப்பு கயிறு கணுக்காலில் கட்டியிருப்பாங்க, நம்ம பார்த்துருக்கோம். சில பேருக்கு வந்து அது எதனால் கட்டியிருக்காங்க அப்படின்றது தெரியும், சில பேருக்கு தெரியாது. அதை முழு விவரமாக நான் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். கருப்பு கயிறு காலில் கட்டிக்கொள்வது ஏன் தெரியுமா? கருப்பு கயிறை காலில் கட்டிக்கொள்வதால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும், எப்படி இந்த கயிறை கட்டிக்கொள்வது என்பது குறித்து இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம் வாங்க. கருப்பு என்பது பலர் பயன்படுத்த விரும்பாத நிறம். அந்த நிற உடையை பலர் வாங்கவும் அணியவும் விரும்ப மாட்டாங்க. கருப்பு நிற உடையை துக்கத்திற்கு மட்டுமே பயன்படுத்துவது வழக்கமாகவே இருக்கு. சிலர் கருப்பு கயிறை காலில் கட்டிக்கொள்வது வழக்கமாகவே வைத்திருக்காங்க. பலரும் நினைப்பது போல கருப்பு கயிறை கட்டுவது ஆபத்தானதா அல்லது நன்மை தரக்கூடியதா? கருப்பு கயிற்றை கட்டிக்கொள்வதால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பார்க்கலாம் வாங்க. கருப்பு கயிறு காலில் கட்டிக்கொள்வதால் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய தீய சக்திகள் நெருங்காதாம். அது மட்டுமல்லாமல் நம் எதிரிகள் அல்லது நம் வளர்ச்சி பிடிக்காதவர்களால் வைக்கப்படும் செய்வினை, பில்லி, சூனியம் போன்ற துஷ்ட சக்திகளிலிருந்து காக்குமாம். சிலரின் கெடு பலன் தரக்கூடிய கண் திருஷ்டி அண்டாதாம். அது மட்டுமல்லாமல் சனி பகவானின் கெடுபலன் பார்வை வேகத்தை இந்த கருப்பு கயிறு கட்டுப்படுத்துவதோடு குறைக்கிறது. இந்த கருப்பு கயிறு கட்டும்போது அந்த கயிற்றில் ஒன்பது முடிச்சுக்கள் போட்டு தான் கட்டணுமா. இந்த கருப்பு கயிற்றை எப்போ கட்டலாம் அப்படின்னா, கருப்பு கயிற்றை கட்டிக்கொள்பவர்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் கட்டுறது ரொம்பவே நல்லது. இல்லைன்னா நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு மேலே கட்டலாம். ச இன்னும் வந்து சனிக்கிழமையில் இந்த கயிறை கட்டினா ரொம்பவும் விசேஷமானதாக இருக்குமா. இந்த கருப்பு கயிற்றை கட்டிக்கொள்வதால் நாம் அறியாமல் நமக்கு விபத்து ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்பு இல்லாமல் பாதுகாக்குமா. உடல் ஆரோக்கிய கோளாறு உள்ளவர்கள் அனுமன் கோயிலில் வச்சு இந்த கருப்பு கயிறை கட்டினா நல்ல பலன் பெறலாமா. கயிற்றை கட்டிக்கொள்ளும் போது ஸ்ரீ ராமஜெயம் சொல்லலாம். அனுமன் துர்கா தேவியை மனதில் நினைத்து கொண்டு மந்திரங்களை உச்சரிக்கலாம். எதிர்மறை சக்திகளிடமிருந்து காக்கக்கூடிய இந்த கயிறை பருவமடைந்த பெண்கள் தங்களின் வலது காலில் கட்டிக்கொள்வதால் பயம், தீய சக்திகளிலிருந்து காத்து கொள்ளலாம். இந்த கருப்பு கயிறை யாரு வேணாலும் அணியலாம். ஆனால் ஜோதிட சாஸ்திரத்தின்படி சிலர் கருப்பு கயிறு அணிவதால் பலன் கிடைக்கும். கருப்பு கயிறு அணிவதால் கிடைக்கும் நன்மையை பார்க்கலாம். ராகு கேது பலவீனமானவர்கள் கருப்பு கயிறு அணிவதன் நல்ல பலன் கிடைக்குமா. அஷ்டம சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி காலங்களில் கருப்பு கயிறு அணிவதால் சனி பகவானில் ஏற்படும் சங்கடங்கள் கண் திருஷ்டி விலகுமா. பொருளாதார பிரச்சனை உள்ளவர்கள் கருப்பு கயிறு கட்டுவார்களாம்.
தீய கண்கள் உடையவர்கள் மீது படாமல் இருக்க குழந்தைகளுக்கு காலில் கருப்பு கயிறு கட்டுவார்கள். இடது கையில் கருப்பு கயிறு கட்டுவதால் உடலுக்குள் எதிர்மறை ஆற்றல்கள் செல்ல விடாமல் காக்கும் என சொல்லப்படுகிறது. வலது கையில் கட்டினால் அது நேர்மறை ஆற்றல்களை ஈர்க்கும் என நம்பப்படுகிறதாம். பெண்கள் இடது கையிலும் ஆண்கள் வலது கையிலும் கருப்பு கயிறை கட்டலாம். செவ்வாய்க்கிழமை சனி பகவானை வணங்கி கருப்பு கயிறு கட்டினால் பண பிரச்சனை நீங்கி பணம் வருமாம். இதுவரை பொறுமையாக இந்த பதிவை கேட்டதற்கு ரொம்ப நன்றி. இந்த மாதிரி பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய Alagubala official சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்த ஒரு பதிவு நான் என்ன பதிவு போட்டாலும் உங்களுடைய ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இது மாதிரி போல் இன்னொரு பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அழகுபாலா. நன்றி, வணக்கம்.